Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம். 1 ஏக்கர் 80 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் முழுவதுமாக உங்களுக்கு நன்றாக புரியும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா அருமையான செம்மண் பூமி தோட்டம். ஒரே செவ்வக வடிவமாக அருமையாக இருக்குது. பக்கத்துலலாம் பாருங்கள், பாக்குத்தோப்புலாம் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம இதில் முழுவதுமாக பாக்குத்தோப்பு கூட அமைச்சிக்கலாங்க. பாருங்கள், பாக்கு, தென்னந்தோப்பு, அது மாதிரி அருமையான இடங்களாக இருக்குது. அட்ஜாயின்லாம். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டல் 2 EB free service இருக்குங்க. பாருங்கள், இந்த கம்பத்தில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா பேக்கில் இன்னொரு கம்பம் இருக்கும் பாருங்களேன், அதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் காமிச்சிருப்போம். டோட்டல் பார்த்திங்கனாக்கா 2 ஃப்ரீ சர்வீஸ். பாருங்கள், இந்த கம்பத்தில் ஒரு சர்வீஸ் இருக்குது. டோட்டல் 2 ஃப்ரீ சர்வீஸுங்க. அது மாதிரி தனி கிணறுங்க, கூட்டெல்லாம் எதுவும் கிடையாது. தனி கிணறு வசதி ஒன்று இருக்குது. அது இல்லாமல் போர் வசதி ஒன்று இருக்குங்க. அதனால் ஓரளவுக்கு இந்த லேண்டுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் வசதி இருக்குது. அதே மாதிரி அருமையான ஒரு தார்ஸ் வீடு இருக்குது. இன்றைக்கி கட்டினாலும் இந்த மாதிரி தார்ஸ் வீடு ஒரு 15-20 லட்ச ரூபா போட்டால் தான் அந்த மாதிரி ஒரு வீடு கட்ட முடியும். அந்த அளவு உள்ள ஒரு அருமையான தார்ஸ் வீடும் இருக்குது. பாருங்கள், இதில் ஒரு எலுமிச்சம் செடி பெரிய செடியாக இருக்குது. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 30-35 தென்னை மரங்கள் வருங்க. காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர், அதாவது 200 மீட்டர் தொலைவு மண் சாலை வசதி. ஆனால் தார் சாலைக்கும் பக்கமாகவே இருக்கும் இடம் பார்த்திங்கனாக்கா. தார் சாலையிலேருந்து இடையில ஒரே ஒரு வயல் குறுக்க இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி 70 அடி லென்த்து தான் வரும். ஆனால் அதில் நமக்கு பாதை வசதி கிடையாது. இந்த 200 மீட்டர் மண் பாதை வசதியில் தான் இதில் போகணும். ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் அவங்கக்கிட்ட நம்ம தடம் வாங்கிட்டோம்னா தார் சாலையிலேருந்து ஒரு 60 அடி 70 அடியிலே வந்துடும் இடம். அப்படி தடை வாங்கினோம் அது ரேட்டு வேறு லெவலில் போய்டுங்க. மற்றபடி பாருங்கள், ஓரளவுக்கு தென்னை மரத்தெலாம் காப்பு ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்குங்க.
இது ஒரு ஃபேமிலி போனோம்னாக்கா நல்லா நீட்டாக குடியிருந்திருக்கலாம். அந்தளவுக்குள்ள அருமையான ஒரு தார்சு வீடு இருக்குது. அது மாதிரி ஒரு 4-5 பசுமாடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு பாருங்கள், ஷீட் போட்டு ஒரு ஷெட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இது பசுமாடு கட்டுறதுக்கு நான் சொன்ன வீடு பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? வீடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. ஆனால் தடம் மட்டும்தாங்க மண் பாதை, மற்றபடி இடத்த நம்ம குறை சொல்ல முடியாது. மண் அருமையான செம்மண் பூமி, மண்ணும் நம்ம குறை சொல்ல முடியாதுங்க, அந்த அளவில் இருக்குது. இது பார்த்து பயன்படுத்திக்குவாங்க. இது ஓரளவுக்கு நெகோஷியபுளாக கிடைக்கும் ரேட்டு. ரேட்டு பார்த்திங்கனாக்கா டோட்டலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே டீட்டெயில்ஸாக தெளிவாக கொடுக்குறேன். பாருங்கள், மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வீடும் நல்லாவே இருக்குங்க. இது பட்டா நிலம் மட்டும் 1 ஏக்கர் 80 சென்ட் இருக்குது. அது இல்லாமல் தரிசு நிலம் சுமார் ஒரு 30 சென்ட் எக்ஸ்ட்ரா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கெலாம் அமௌண்ட் இல்லைங்க, பட்டா லேண்டுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டுங்க. அதனால் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக சைட் விசிட் பார்க்கலாம். பார்த்துட்டு டைரெக்டு ஓனர்கிட்டே பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இடம் நல்லா அற்புதமான இடமா இருக்குது, நல்லா லோ பட்ஜெட்டாகவும் இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த மல்லிகைக்கரை, மல்லிகைக்கரையிலேருந்து தம்மம்பட்டி செல்லும் தார் சாலையிலேருந்து மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. அதனால் அடுத்தடுத்து அருகில்லாம் குடியிருப்புகள் வீடுகளும் இருக்குது. பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் எல்லாம் வீடுகளும் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக அழகாக நீ குடியிருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல தான் அந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இடம் நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்க்கலாம். இந்த லேண்டெல்லாம் கூடிய விரைவில் விற்பனை ஆகிடும். பாருங்கள், நல்ல இடம், மிஸ் பண்ணாதீங்க. மற்றபடி இந்த லேண்டில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம டீட்டெயில்ஸாக சொல்லலாம். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோடு வாங்க. ஏன் ஃபேமிலியோடு வர சொல்கிறோம்னா, ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நம்ம நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு நம்ம உடனே ரேட்டு ஃபைனல் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா இப்போது வெயில் காலத்தில் வளைச்சி வளைச்சி 4 முறை போனாலும் நமக்கு டைம் விரயம் வேஸ்ட் ஆகிட்டுருக்கும். அதனால் நேரடியாக ஃபேமிலியோடையே வாங்க. பார்த்துட்டு வரும்போது ஒரு சின்ன டோக்கன் அமௌண்ட்டு எடுத்துக்கிட்டே வாங்க. நம்ம இடம் பிடிச்சிருச்சுன்னா உடனே உட்கார்ந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணி நல்ல மாதிரி முடிச்சிக்கலாம். இந்த லேண்டெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக நாட்கள் வரைக்கும் நிற்காது. கூடிய விரைவில் யாராவது ஒருத்தர் வாங்கிடுவாங்க. பாருங்கள், பார்த்துட்டு நல்ல இடம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்தோ வியூவர்ஸுதோ வேறு ஏதாவது லேண்டு சேல் பண்ணணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல முறையில் விற்பனை செய்து கொடுத்துர்லாம். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் அது. தண்ணீரும் இருக்குது இப்போது ஓரளவுக்கு.
பாருங்கள், 2 சர்வீஸ் இருக்குது. அதனால் நம்ம எப்படி வேணாலும் தண்ணியில் ஏற்பாடு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.